ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன எப்படி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்ட்டான தக்காளி சட்னிங்க. இது பார்த்தீங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே சட்னி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி பார்த்தீங்கன்னா 4 இட்லி சாப்பிட்றவங்க 5 இட்லி 6 இட்லின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோவில் போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போங்க தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா பழுத்த பழமும் 4 பழம் நல்லா பெரிய சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே இருக்க அந்த காம்பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு நம்மளுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இப்போ எப்படி சட்னி அரைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா சவந்து வர அளவுக்கு கொஞ்சம் பொரிஞ்சுக்கட்டும். இப்போ நல்லா சவந்து வர அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னா ஒரு பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து மீடியம் சைஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கணும். தக்காளி பழம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ இதோடவே நான் சின்ன சைஸில் ஒரு முழு பூண்டு எடுத்து அப்படி தோலை உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கணும். ஒரு 5-6 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கினது பார்க்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி சேர்த்து நம்ம அதிகமாக அரைக்கும்போது நல்லா இதுவும் வதங்கிக்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ அடுத்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இப்போ அதை நம்ம இப்படி இதோட சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டது. இப்போ இதிலே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா தக்காளி பழம் வதங்கிக்கணும். இந்த தக்காளி சட்னிக்கு எப்போவுமே தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா அப்படியே எண்ணெயிலேயே நல்லா இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கிக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் வதங்கிருச்சு. இன்னும் நல்லா வதங்கிக்கணும்.
இப்போ நல்லா நம்ம கட் பண்ணி போட்ட தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்னும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சா சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு உளுந்த பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம தாளிப்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை சட்னியோட சேர்த்துடலாம். சூப்பரான நல்லா வாசனையாக டேஸ்டான தக்காளி சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் தக்காளி சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு தான் தக்காளி சட்னி அரைச்சி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.